அன்பார்ந்த bhakthi planet நண்பர்களே, உங்களுக்கு நான் கூறப்போகின்ற பதிவு என்னவென்றால், சாதாரணமாக சொல்லுவாங்க, யோ நான் மனசு வச்சா என்ன ஒன்றா செய்வேன், அனாவசியமாக சொல்லிடுவான். முடியுமா? ஒன்றும் முடியாது. ஆமாம், இப்போ ஒரு பேப்பர் இருக்குது, சாதாரணமாக இதோ இந்த பேப்பர் இருக்குன்னு வைங்க. இந்த பேப்பரு ஒரு நிமிஷத்தில் இப்படி நான் கீச்சிட்டேன், அவ்வளோதான். அதே ஒரு நிமிஷத்தில் செய்ய முடியுமா? முடியாது. மனசு வச்சா என்ன ஒன்றா உடனே செய்ய முடியாது. ஆமாம், ஏன்? ஆண்டவன் அனுகிரகம், அவனின்றி ஓர் ஓர் அணுவும் அசையாது. ஆமாம், அதாவது ஆண்டவன் இயற்கை சாதாரண விஷயம் இல்லை. இப்போ பாருங்க, இப்போ கேள்விப்பட்டு இருக்கிறோம், யூஎஸ்ல எங்கே பார்த்தாலும் எரியுதுன்றாங்க. பாவம், பல லட்சக்கணக்கான ஜனங்கள் எல்லாம் வீட்டை விட்டு வெளியே கையில் இருக்கிறத எடுத்துன்னு ஓடுறாங்க பாவம். ஆமாம், எங்கே போகிறதுன்னு தெரியல. பெரிய பெரிய கோட்டீஸ்வரன், பெரிய பெரிய பணக்காரன் ஓடுறாங்க பாவம். அவங்களாம் மூளைக்கு ஒரு இடமா ஓடுறாங்க. பல வீடுகள் திக்கு தீ அப்படியே தீக்கு இரையாகி சாம்பலாங்கி விட்டது. ஆமாம், ஏன் சொல்ல வரேன்னா, அந்த இயற்கை இன்னைக்கு வரைக்கும் அவங்க போராடி இருக்கிறாங்க அணைக்கிறதுக்கு, பாவம் முடியல. இயற்கையை வெல்ல முடியாது. ஆனா சொல்றாங்க, நான் அந்த மண்டலம் போவேன், இந்த மண்டலம் போவேன், சந்திர மண்டலம் போவேன், செவ்வாய் மண்டலம் போவேன்னு. இருக்கிற மண்டலத்தையே உன்னால காப்பாற்ற முடியல. அந்த மண்டலம் போய் என்ன பண்ண முடியும்? பின்னால பார்க்கலாம். இன்னைக்கு இன்னைக்கு எனக்கு பசியா, இன்னைக்கு எனக்கு சோறு கொடு, டேய் ஒரு வாரம் பொறு, உனக்கு பிரியாணி தரேன்னா இன்னைக்கு அதுதான் ஜனங்க பார்ப்பாங்க. இப்போல்லாம் என்ன, உடனே, அதாவது வந்து உடனே சாப்பிடணும், இன்ஸ்டன்ட், உடனே உடனே செய்யணும், யூஸ் அண்ட் த்ரோ எல்லாம் அந்த மாதிரி காலம். நீ இனிமேல போய் ஒரு ஒரு மண்டலம் கண்டுபிடிக்கிறதுக்குள்ள இந்த மண்டலம் இருக்குமோ இருக்காதோ, அது ஆண்டவன் கையில, நம்ம கையில ஒண்ணுமே இல்லை. பாரு, சவுதி அரேபியா சும்மா வெள்ளத்துல மிதக்குதுன்றான். அதெல்லாம் என்ன பாலைவனம், கனவுல கூட காண முடியல. அங்க இவ்வளவு வெள்ளமா, இவ்வளவு தண்ணியா, எப்படி? இயற்கை தடுக்க முடியல. கோட்டீஸ்வரன் கார்லாம், கோட்டீஸ்வரன் வீடுலாம் அச்சும் போகுது, கார்லாம் அச்சும் போகுது, துண்டு இல்லை துணி இல்லைன்னு பாவம் கதறாங்க. கை குழந்தைங்கள்ல இருந்து முதியோர்கள் வரை வயசானவங்கெல்லாம் எங்கே இருக்கிறாங்களோ கடவுள் தான் வெளிச்சம். அப்படிலாம் போயின்னு இருக்குது ஊரு. ஏன்?
இந்த மாதிரி ஏன் போகுது அப்படின்னு பார்க்குறப்போ முக்கியமாக பேரழிவுக்கு காரணம் செவ்வாய். ஆமாம், செவ்வாய் எப்போ மிதுனத்தில் வந்ததோ அன்னில இருந்து அழிய தொடங்கி விட்டது உலகம். சிறிது சிறிதாக பல பிரச்சனையை பார்த்துன்னு இருக்குது. வராத இடத்துலலாம் குளிர், தாங்க முடியாத குளிர், குளிர் இருக்கிற இடத்துலலாம் பனி மழை. ஆமா, பனி இருக்கிற இடத்துலலாம் நெருப்பு, எல்லாம் தலைகீழா போயின்னு இருக்குது. எப்போ இந்த மிதுனத்துல செவ்வாய் வந்ததுல இருந்தே. அதுக்கப்புறம் கடகத்துக்கு வந்ததுப்பா, நீர் இடத்துக்கு வந்தது. வந்த உடனே அந்த செவ்வாய் எட்டாம் பார்வையா சனியை பார்த்தது. எங்க? கும்பத்துல இருக்கிற சனியை பார்த்தது. பார்த்த உடனே அங்க அங்க பிரச்சனை ஆரம்பம். வெள்ளம், நெருப்பு, ஏதாவது ஆக்சிடென்ட்டு, தேவையில்லா பிரச்சனைங்க, மக்கள் அடுத்த நொடி என்ன ஆகும் அந்த ஒரு பயம், வரக்கூடாத நோய், கண்டு கண்டுபிடிக்க முடியாத நோய். ஆமா, அப்படிலாம் வந்து இருக்குது. இவன் சொல்றான், தப்பு சொல்லலை, நான் பெரிய சயின்டிஸ்ட் இல்லை, நான் பெரிய ஞானி இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ஒன்பது கிரகம் அதை ஆட்டி படைக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. அது ஒரு பார்வை பார்த்ததுன்னா நம்மெல்லாம் பஸ்பம் தான். ஆமா, அதை விட்டுட்டு நான் இத்தை செய்வேன் அத்தை செய்வேன் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இந்த செவ்வாய் இந்த இருபத்தொன்னு வரைக்கும் இங்கே இருக்குது. ஜனவரி ஜனவரி இருபத்தொன்னு வரைக்கும் பாருங்க, பல பிரச்சனைங்க காட்டும் அங்கங்க. ஆமா, எவ்வளவோ தொந்தரவு காட்டும். அதுக்கப்புறம் அந்த செவ்வாய் மிதுனத்துக்கு போகுது. எங்க? புனர்பூச நட்சத்திரம் குரு காலில் போலாமா? போகக்கூடாது. ஆமா, அங்க போன உடனே அதுவே செய்யாத வேலை எல்லாம் என்னன்னு பாருங்க. எப்போ வரைக்கும்? ஏப்ரல் மூணு வரைக்கும் அங்க இருக்குது. சரி, இந்த பிரச்சனைலாம் எப்படா சால்வ் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா மூணாம் தேதி ஏப்ரல் மாதம் இருபத்தைந்தாம் வருடம், இந்த வருஷம் அது வரைக்கும் பிரச்சனை தான். ஏன்னா செவ்வாய் போல பயங்கரமான பிளானட் கிரகம் எதுவுமே இல்லை. ஒரு நொடியில பஸ்பம், அதாவது ஒரு இடி இடிச்சா மின்னல் அடிக்கும். ஒரு மின்னல் தென்னை மரம் பனை மரத்தை பற்றிக்க வைக்கும். அதே போலத்தான் செவ்வாய் நெருப்பு. அந்த நெருப்பு இருபத்தி மூணாம் தேதி நாலாம் மாசம் இருபத்தஞ்சு வரைக்கும் பிரச்சனையை காட்டின்னு தான் இருக்கும். ஆகவே என் அறிவுக்கு எட்டிய வரை நாம் செய்ய வேண்டியது தெய்வத்தை தொழ வேண்டும், நன்றாக கும்பிட வேண்டும், மனமாற கும்பிட வேண்டும். சும்மா பட்டையை வச்சுக்கின்னு உதிராட்சி கொட்டையை போட்டுக்கின்னு நான் பார் பக்தின்றது ஏதோ நான் அந்த மலைக்கு போனேன், நான் இந்த மலைக்கு போனேன், அதெல்லாம் சும்மா. மனமாற நீங்க தொழ வேண்டும். அப்படி நீங்கள் இயற்கையை வணங்கினால் நிச்சயமாக அந்த இயற்கை அதிகமாக பாதிப்பு தராது, சற்று சாதகமாக கொடுக்கும். ஆகவேதான் கூறுகிறேன், என்னால் முடியும் என்று நிற்காதீர்கள். ஆகவே ஆண்டவன் அனுகிரகம் இல்லை என்றால் அணுவும் அசையாது. நன்றி, வணக்கம்.